மாமா மட்டும் வரலனா என்னெல்லாம் நடந்திருக்கும்?
என்ன நடந்திருக்கும்? மெடிக்கல் டெஸ்ட் நடந்திருக்கும், அவ்வளோதானே.
என்ன ராஜேஷ் இவ்வளோ சிம்பிளா சொல்றீங்க? அது உங்களுக்கு தப்புன்னே தோணலையா?
டார்லிங், அவன் என்ன வேணால் பண்ணட்டும், நமக்கு தான் நடக்க வேண்டியதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்துருச்சு இல்லை? அப்புறம் எதுக்கு நீ கவலைப்படுற? டார்லிங் சொல்லு, நமக்குள்ளே நடந்துச்சா இல்லையா? என்ன
ஆமா, அப்படித்தான்.
அப்புறம் எதுக்கு டென்ஷன் ஆகுற? அவன் என்ன டெஸ்ட் வேணா எடுத்துகிட்டு போட்டோம், அந்த நடராஜனுக்கு தானே டைம் வேஸ்ட்டு. ஆ
கொஞ்சம் அதிகமாக டென்ஷனாகி நம்மளே மாட்டிக்கிருந்தோம். நல்ல வேலை. ஓ மாலதி, கண்ட்ரோல். இனிமே இந்த பிரச்சனை மறுபடி வரக்கூடாதுன்னா ராஜேஷ வழிக்கு கொண்டு வந்துதான் ஆகணும். கொண்டு வருவோம்.
ராஜேஷ், எங்க போயிட்டு வர?
மா மா உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு தான்.
எனக்கு பிடிச்ச இடமா? எங்க?
ஆமாம்மா, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போய் உங்களுக்கு பிடிச்சவங்கள தான் பார்த்துட்டு வரேன்.
ஐயோ, என்னடா ஒளர்ற? எனக்கு பிடிச்ச இடத்துக்கு போயிருக்க, எனக்கு பிடிச்சவங்க
ராஜேஷ் உள்ள வாங்க, கொஞ்சம் பேசணும்.
பேசிட்டு தானே இருக்கோம், போ வருவான்.
சாரி அத்தை, கொஞ்சம் முக்கியமாக பேசணும்.
இங்க பார், இது நாடக கொட்டா இல்ல, வீடு. எப்ப பாரு மேக்கப்ப போட்டு வந்து நடிக்க வேண்டியது. ஐயா ராஜேஷ், போங்கப்பா போங்க, கூப்பிடுறால, ஏதோ ரகசியமா பேசணுமா, போய் என்னன்னு பேசிட்டு வா, போடா.
வாங்க.
மாலதி, ஏ என்ன ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி டென்ஷனாக இருக்க?
இந்த நடராஜ் எதுக்குங்க நம்ம லைஃப்ல தலையிடுறாரு? நமக்கு சாந்தி முகூர்த்தம் நடந்த என்ன, நடக்காட்டி இவருக்கு என்ன?
ஏய் இங்கே பாரு, அந்த ஆளுக்கு வேலையே நம்ம வீட்டை டிஸ்டர்ப் பண்ணுறது தான். இதில் எதுக்கு நீ டென்ஷன் ஆகுற?
இல்லைங்க, திடீர்னு அவருக்கு எப்படி இப்படி ஒரு ஐடியா வரும்? எனக்கு என்னமோ பாரதி சொல்லிதான் இதெல்லாம் பண்றாரோன்னு தோணுது.
ஏய் என்னாச்சு உனக்கு? அண்ணி எதுக்கு அந்த ஆள்? இங்கே பாரு, தேவையில்லாமல் எதுக்கு நீ கற்பனை பண்ணி சுற்றிட்டு இருக்க?
Sorry sorry. அண்ணிய சொல்லிட்டா போதுமே, பொண்டாட்டியை விட முக்கியம். ராஜேஷ், எல்லாத்துக்கும் காரணம் நமக்கு இன்னும் சாந்தி முகூர்த்தம் நடக்காம இருக்கிறது தான். நடந்திருந்தா நடராஜ் இப்படியெல்லாம் பண்ணுவாரா?
யார் சொன்னது நடக்கலன்னு? அதான் எல்லாமே நடந்துருச்சுல்ல. என்ன, நான் தான் போதையில் இருந்துட்டேன்.
நடந்துருச்சுனாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்கலல்ல. ராஜேஷ், நான் முடிவு பண்ணிட்டேன், இன்னைக்கு நமக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்கணும். ஓகேவா?
எதுக்கு டார்லிங் அவசரம்? ஏற்கனவே ஒரு முறை நமக்குள்ள நாலு நட்சத்திரம்லாம் பார்க்காம நடந்ததுனால தானே நமக்குள்ள இன்னும் டிஸ்டர்பாக இருக்குது. பெரியவங்க அனுமதியும் ஆசீர்வாதமுமே இல்லாமல் நோ ஐடியா ப்ளீஸ்.
இவனுக்கு பாரதி சொல்லி கொடுத்துட்டாளா? ஒரு மார்க்கமா பேசுறான். எல்லாருமா சேர்ந்து சீட் பண்றாங்க, விடக்கூடாது.
இந்த ஃப்ராட் ஏதோ யோசிக்குதே. என்ன யோசிப்பா? கிரிமினலாக ஏதாவது யோசிப்பா?
ராஜேஷ் டார்லிங்,
ஆ
சிதம்பரம் மாமா ஆசீர்வாதத்தோடவும் அவரோட அனுமதியோடையும் இன்னைக்கு நமக்கு சாந்தி முகூர்த்தம். ஓகேவா?
என்ன பெரியப்பா ஓகே சொல்லுவாரா?
சொல்லுவாரு, சொல்ல வைப்பேன். அவரே உங்களை கூப்பிட்டு, ராஜேஷ் உனக்கும் என் மருமக மாலதிக்கும் இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம்னு சொல்லுவாரு. கண்டிப்பா சொல்லுவாரு. ஹாப்பியா?
ஆ ஆ ஆ ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி.
இப்போ வந்துடுறேன்.
ஆ
Darling, one more happy news.
ah
உங்க அண்ணி பாரதி அலங்காரம் பண்ண நமக்கு சாந்தி முகூர்த்தம். எப்படி சூப்பர்ல?
ம் ஆ ஆ
என் செல்லம். இப்போ வந்துடுறேன்.
ஆண்டவா, எப்படியாவது நீ தான் இவகிட்ட இருந்து காப்பாற்றணும்.
அம்மா, என்னம்மா பேசுற? ராஜேஷ மல்லிகா பார்க்க கூடாதுன்னு இல்ல இங்க இருக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நமக்கு ஒன்னும் அருகது இல்ல. சொல்லப்போனா மல்லிகா தான் ராஜேஷ் பொண்டாட்டி, மாலதி இல்ல.
டேய், என்னமோ ஒண்ணு நடந்தது நடந்து போச்சு. அதான் மாலதிக்கு தாலி கட்டியாச்சு இல்ல?
என்னது என்னமோ ஒண்ணு நடந்து போச்சு இல்ல, இப்படிதான் நடக்கணும்னு திட்டம் போட்டு நடத்தினது உன் மக. ராஜேஷ் மல்லிகா கல்யாணத்தை நிறுத்தி போலீஸ் வரைக்கும் போய் பத்தாதுக்கு உன் மேலேயும் அப்பா மேலேயும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாரு? உன் பொண்ணு மாலதி தானே? மறந்துட்ட போல இருக்கு.
நான் ஒன்னும் எதையும் மறக்கல. என்னதான் இருந்தாலும் மாலதிக்கு தாலி கட்டி பொண்டாட்டி ஆக்கிக்கிட்டதுக்கு பின்னாடி ராஜேஷும் மல்லிகாவும் அப்படி நடந்துகிட்டது தப்பு இல்லையா? வெளியே சொன்னா அசிங்கம்டா.
எது அசிங்கம்? மாலதி பண்ணதை விடவா? நிச்சயமான அந்த ராஜேஷ வீட்டுக்கு வர வச்சு அவன் போதையில இருக்கிறத பயன்படுத்தி எல்லாத்தையும் மறந்துட்டு பேசாதீங்கம்மா. ஏன் அதெல்லாம் அசிங்கம் இல்லையா? ஆம்பளை பண்ணாதான் ரேப்பா? மாலதி பண்ணதும் ஒரு வகையில ரேப்பு தான்.
என்னடா நீ நடந்ததே பேசிட்டு இருக்க? அதெல்லாம் தான் முடிஞ்சு போச்சே.
டே சரவணா, கொஞ்சம் சும்மாறா. இந்த பாரு கோகிலா, மாலதியோட குடும்பம் நடத்துற ராஜேஷ் வேண்டாம், சிதம்பரம் வீட்டு சம்பந்தம் வேணான்னு உதறிட்டு போன மலைச்சாமிய கல்யாணத்துக்கு யார் சம்மதிக்க வச்சது?
யாருங்க? யார் சம்மதிக்க வச்சது? பாரதி தானே.
சரியா போச்சு போ. மலர் அனுப்பிச்சு ராஜேஷ் மேல தப்பு இல்லை, எல்லா தப்பும் பண்ணது என் மக மாலதி தான். நிச்சயம் நடந்துட்டாலே புருஷன் பொண்டாட்டி தான் சொல்லி மாலதி பத்தி யோசிக்காத, அவ விதிப்படி நடந்துட்டு போட்டுன்னு சொல்லி நீதானே மலரை கிராமத்துக்கு அனுப்பிச்சு வச்சு மலைச்சாமி சம்மதிக்க வச்ச.
அது சரிதாங்க. அதுக்காக மாலதி கேட்டு தெருவுல நின்னா எப்படிங்க? பெத்துட்டோமே.
மாலதின்னு ஒருத்தி நமக்கு பிறக்கவே இல்லைன்னு நினைச்சுக்க. இல்ல மகதியோட சேர்ந்து அவளும் செத்து போயிட்டு தான் நினைச்சுக்க.
என்னமோ தப்பா நடக்க போகுதுன்னு மட்டும் மனசு அடிச்சுக்குதுங்க. பயமா இருக்குங்க.
மா, நீ ஒன்னும் அவளை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். இத அவ கூட விரும்ப மாட்டா.
நினைச்சா படபடன்னு வருதுடா, நெஞ்சே அடைக்குதுடா.
டே சரவணா, எதுக்கு எடுத்தாலும் ஏன்டா இப்படி வாயாடுற? பாரதி, மாலதி, மகதி, ஏன் உனக்கும் 10 மாசம் தான்? மாலதி எப்படி இருந்தா என்னடா, 10 மாசம் சுமந்து பெத்தவ இவதானே? ஏதோ பெத்தவ புலம்புறான்னா நீயும் சரிக்கு சமமா பேசிட்டு இருக்க. சும்மா ராடே. இதா பாரு கோகிலா, இது அவளா இழுத்து போட்டுக்கிட்ட வாழ்க்கை. எது நடந்தாலும் அதுக்கு அவ தான் காரணம். மாலதியை நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டு நீ போய் சேர்ந்துட்டா உன் புள்ளையும் நானும் தாம்மா தெருவில் போய் நிக்கணும். அதுதான் உன் ஆசையா?
அம்மா, இந்த வீட்டுல ஒரு துக்கம் நடக்க போகுது, துக்கம் நடக்க போகுது. தாயி, ஒரு பெரிய உயிர் பலியாக போகுது, பலியாக போகுது. தாயி, ஒரு உயிர் பலி கேட்கிறா ஜக்கம்மா, ஒரு உயிர் பலி கேட்கிறா.
என் சாவுக்கு மாலதி தான் காரணமா இருக்க போறா. அதான் நடக்க போகுது.
மா, தயவு செஞ்சு புலம்பாதீங்கம்மா, அப்புறம் உங்க உடம்புக்கு தான் கெடுதல்.
என்னமோ போங்க, மாலதி வேண்டாம், மல்லிகாவை தானே ராஜேஷ் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நாமளும் நினைச்சோம். அதுக்காக தானே இவளை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு நாமளும் சந்தோஷமா கல்யாணத்துக்கு போனோம். விதி கேஸ் போடுற மூலியமா வந்துடுச்சு.
அதுதான் விதின்னு நீயே சொல்றியம்மா, நாம என்ன பண்ண முடியும்? விடு, அதையே நினைச்சு கவலைப்படாத. கோகிலா, கோகிலா, என்னம்மா அது?
ஒன்றும் இல்லைங்க, அந்த மலர் பொண்ணு பேசினதை நினைச்சேன். அவளையும் என் பொண்ணு மாதிரி தானே நினைச்சேன். என்னமா எடுத்தெறிஞ்சு பேசிட்டா தெரியுங்களா? அதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இதா பாரு கோகிலா, நல்லா யோசிச்சு பாரு. மல்லிகா எதிர்காலம் என்னன்னே தெரியாம கூடவே வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் மல்லிகாவை பார்த்து பார்த்து நொந்து போயிருக்கிற மலர் என்ன பண்ணுவா? அவ சூழ்நிலையை கொஞ்சம் நினைச்சு பாருமா. உனக்கு மலர் பேசுனது தப்பா இருக்காது.
அதுவும் சரிதாங்க. பாவம், ராஜேஷ கல்யாணம் பண்ணிக்க போறோன்னு கனவுல இருந்தவ மல்லிகா. எறும்பு கட்டின புத்துல விஷப்பாம்பு நுழைஞ்ச மாதிரி மல்லிகா வாழ்க்கையில இந்த மாலதி புகுந்துட்டா. இந்த கொடுமையெல்லாம் பார்க்காம போய் சேர்ந்துட வேண்டியதுதான்.
தாயி, இந்த வீட்டுல ஒரு துக்கம் நடக்க போகுது, துக்கம் நடக்க போகுது.
இன்னும் எத்தனை நாளோ. அதான் நேரம் வந்துடுச்சுன்னு அந்த குடுகுடுப்புக்காரனே சொல்லிட்டு போயிட்டானே.
கோகிலா ஆசைப்பட்ட மாதிரி சரவணனுக்கு சட்டு புட்டுன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணிட வேண்டியதுதான். கண்ணார பார்த்துட்டு போகட்டும். கோகிலா, அதையே நினைச்சுக்கிட்டு இருக்காத, போய் வேலையை பாரு.
மாமா, வெந்நீர்.
ஐயோ கொடுங்க, ஆத்தி தர மாமா.
ரொம்ப சூடா இருக்குமா?
அத்தை, நீங்கள் ஆத்துனது போது போங்க. நான் மாமாட்ட கொஞ்சம் பேசணும்.
அதுக்கு எதுக்கு என்ன போ சொல்ற? மாமாட்ட பேசணும்னா பேசு.
ப்ளீஸ் அத்தை, போங்க.
ஆமா, அப்படி என்ன அவர்கிட்ட ரொம்ப ரகசியமா பேச போற? ஏதா இருந்தாலும் என் முன்னாடியே பேசு.
சிவகாமி, அது குடுமா, குடு. நீ போ,
இந்தங்க மாமா.
நீ போம்மா. ரொம்ப thanks. Sivakami, உன்னை போன்னு சொன்னேன்ல,
சரி மாமா.
என்ன சொல்லு?
பாரதி தடுத்து நிறுத்தின சாந்தி முகூர்த்தம் நடக்கணும்.
எனக்கு கூட தெரியாத அளவுக்கு மாமா கிட்ட இவளுக்கு என்ன ரகசியம்? இருடி, அது என்ன நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
அப்படி ஒன்று நடக்கலன்னு தானே நடராஜன் போலீஸ் ஸ்டேஷன் ஹாஸ்பிட்டல்னு அழைச்சிட்டு போய் என்னை அசிங்கப்படுத்தினாரு.
அவனை பத்தி ஏன் என்கிட்ட பேசுற? அவனுக்கு இந்த குடும்பத்துக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. நீ தான் சம்மந்தம் வச்சுக்கிட்டு இருக்கிற.
ஐயோ கடவுளே, எதுவுமே கேட்கல. ஃப்ராடு ஃப்ராடு, அப்படி என்னதான் பேசுறான்னு தெரியல.
தாலி கட்டிக்கிட்டு ஒரு ஜடமா வாழவா இவ்வளோ கஷ்டப்பட்டேன். ராஜேஷ்க்கு பொண்டாட்டியா வாழ எனக்கு ஆசை இருக்காதா?
இதெல்லாம் பத்தி ஏமா என்கிட்ட பேசுற? உனக்கே கூச்சமா இல்ல? இதெல்லாம் பொம்பளை கிட்ட பேசுற விஷயம். போய் பாரதி சிவகாமி யார்கிட்டயாவது பேசு.
இல்லை, அவங்க ரெண்டு பேருக்குமே நான் ராஜேஷோட வாழ்றதுல இஷ்டம் இல்லை. அவங்க எனக்காக எதுவும் பண்ண மாட்டாங்க.
பாரதி தானே கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்து நடக்கிறத தடுத்து நிறுத்துனா, அவகிட்டயே நான் எப்படி போய் சொல்ல முடியும்?
இது உனக்கும் ராஜேஷுக்கு சம்பந்தப்பட்ட விஷயமா? இதுல நான் எப்படி தலையிட முடியும்?
இந்த குடும்பத்துக்கு நீங்க தானே பெரியவர், நீங்க தான் பேசணும்.
நான் என்ன பண்ணணுங்கிற?
ராஜேஷின் கூட சந்தோஷமா குடும்பம் நடத்தணும்.
குடும்பம் நடத்திவிட்டு தானே தாலியை கட்டிக்கிட்டேன். இப்ப என்ன புதுசா பேசுற?
ச்சே.
அத்தை, என்ன பண்றீங்க?
ஐயோ, பேசாத பேசாத, வரேன். கத்தி பேசாத. மாலதி என்னை வெளியில போ சொல்லிட்டு மாமா கிட்ட உள்ள ஏதோ பேசிட்டு இருக்கா. அது என்னன்னே தெரியல.
அத்தை, மாமா பார்த்தா தப்பா நினைக்க போறாரு. அவங்க ஏதோ பேசிட்டு போட்டோம், நீங்க வாங்க.
ஐயோ பாரதி, கொஞ்சம் நீ பேசாம இரு. நான் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வரேன். நீ போ போ.
அத்தை வாங்க அத்தை.
போட செல்லம், போ போன்னு சொல்றல.
இந்த வீட்டில் யாருமே என்ன மருமகளாவே நினைக்கிறது இல்லை.
நீ முதல்ல இந்த வீட்டு மருமகளா நினைக்கிறியா? அப்படி நினைச்சிருந்தா நடராஜன் மறுபடியும் போய் பாப்பியா?
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பும் கேட்டுட்டேன். இந்த குடும்பத்தோட நிம்மதி கெட்டு போயிடக்கூடாதுன்னு தான் நான் சில விஷயங்களை வெளியில சொல்லாம இருக்கேன். அப்படி சொன்னா என்ன ஆகும்னு எனக்கும் தெரியும்.
மிரட்டுறியா?
எனக்கு சொல்ல தெரியல. ஆனா என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. என்னை ஏமாத்த நினைச்சா என்ன நடக்கக்கூடாதுன்னு நீங்களும் ராஜேஷும் நினைக்கிறீங்களோ அது நடந்துரும். ராஜேஷோட வாழ முடியுங்கிற நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் தான் என்னால் பொறுமையாக சில விஷயங்களை சொல்லாமல் காப்பாற்ற முடியும். நான் ரொம்ப சுயநலக்காரி, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் சொன்னால் கேள்வியே கேட்காம ராஜேஷ் என்னை ஏற்றுப்பாருன்னு எனக்கு தெரியும். என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
உங்கள் ஆசீர்வாதத்தோட எனக்கும் ராஜேஷ்க்கும் சாந்தி முகூர்த்தம் நடக்கணும். இதுக்கு மேலேயே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க.
ஐயோ வந்துட்டா. இதோ இங்கதான் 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 இங்க இங்க இல்லை இங்க இல்லை. இது மேல, இது மேல நான் வைக்கல, இது மேல வைக்கல. இதோ இங்கதான், இது பின்னாடி. சி இதுக்கு இப்ப ஞாபகம் வந்துருச்சு. கிச்சன் கிச்சன் கிச்சன்ல வச்சுட்டு நான் எங்கெங்கயோ மறந்து போய் தேடிக்கிட்டு லூஸ் மாதிரி.
அத்தை ஒட்டு கேட்குறீங்களே, அசிங்கமா இல்ல? ச்சீ.
ஏய் என்னது? நான் எதுக்கு என் வீட்டுல ஒட்டுக்கு? இப்ப என்ன சொன்ன? அசிங்கம்மா? அத பேசுற தகுதி உனக்கு இல்ல, மரியாதையா போயிடு. ஐயோ, கடைசி வரைக்கும் கேட்க முடியலையே.
என்னை ஏமாத்த நினைச்சா என்ன நடக்கக்கூடாதுன்னு நீங்களும் ராஜேஷும் நினைக்கிறீங்களோ அது நடந்துரும். ராஜேஷோட வாழ முடியுங்கிற நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் தான் என்னால் பொறுமையாக சில விஷயங்களை சொல்லாமல் காப்பாற்ற முடியும்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.